யார் வேல் வச்சு பூஜை பண்ணாலும் சும்மா வேல் வச்சு பூஜை பண்ணக்கூடாது. அதுக்கு தினமும் ஒரு காவு எலுமிச்சை பழம் கொடுக்கணும். கொடுக்காம பண்ணக்கூடிய பூஜை நிவர்த்தி ஆகாது உங்களுக்கு. அதனால் பல விதமான சிக்கல் தான். வேல் பூஜை நிறைய பேர் இப்போ பண்ணுறாங்க, வேல்மாறல் பண்ணி வேலை வச்சுட்டு பண்ணுறாங்க. அபிஷேகம்லாம் பண்ணட்டும், ஆனால் அதில் ஒரு ராஜக்கனியான எலுமிச்சை குத்தி இருக்கணும். இல்லைன்னா அந்த கனி அது சின்ன வேலாக இருக்குது, அதில் குத்த முடியாது. செல்வி சொல்லிட்டு போயிட்டாருன்னா அதை அறுத்து, பழத்தை அறுத்து அதனுடைய சாறை அந்த இதில் ஊற்றிட்டு அந்த பழம் வைத்து குங்குமம் வைத்து அது பக்கத்தில் இருக்கும். எப்பயுமே நெகட்டிவ் ஆயுதங்கள் அது. வேலுலாம் ஆயுதம், நிறைய பேர் தெரியாது. வேல் பூஜை பண்ணுறதெல்லாம் நம்ம தசாபுத்தி சரியாக இருக்குச்சு நல்லாயிருக்கும். நம்ம தசாபுத்தி சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, வேலு சூளம்லாம் அது வித்தையை காட்டும். என் மேலே அதுக்கு நெகட்டிவாக யார் வேணா சொல்லட்டும், இதுதான் உண்மை. வேல் வச்சுக்குங்க, ஆனால் வேலுக்கு ஒரு உயிர் கொடுக்கணும். உயிர் என்பது ராஜகனியான இருக்கக்கூடியது தான். அது வந்து ஒரு ரா கனி, அது அது உயிர் உள்ள கனி. அந்த கனி தான் முக்கியம், அதுதான் காவு கொடுக்குது.